namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நடக்கவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளிலே களத்தில் நிற்கிறது. எடப்பாடி பழனி பழனிசாமி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் புரட்சி தமிழர் என்று சொல்லப்படுகிற எடப்பாடி பழனிசாமி அவர்களால் பெரிய அளவுக்கு ஒரு புரட்சி கிளம்பி விட்டதா? ஒற்றை விரலில் ஓங்கி அடிப்போம், அது புரட்சி கிளம்பி விட்டதா? இவரே நமக்கு இனி பொதுச் செயலாளராக நீடிப்பாரா? தேர்தலுக்கு பிறகு மாறுமா? அல்லது தேர்தலுக்கு பிறகு இவர் மாவட்ட செயலாளர்களை ஒன்றிய செயலாளர்கள் பல இடங்களில் மாற்றுவாரா? பல சம்பவங்கள் இருக்கிறது. சரி, இப்போ நான் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குளித்தலை, கரூர், துறையூர், மண்ணச்சநல்லூர் போன்ற பகுதிகள் இருக்குது. இது திருச்சி புறநகர் வடக்கு மாவட்டம்னு சொல்லுவாங்க. பரஞ்சோதி மாவட்ட செயலாளராக இருக்கார். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக இருக்கக்கூடியவர் சந்திரமோகன் என்ற வேட்பாளர், ஒரு நல்ல வேட்பாளர். யார் மூலியமாக சீட்டு அதெல்லாம் வேறு விஷயம், எல்லா இடத்துலையும் ரெக்கமெண்டேஷனோடு வாங்குவாங்க, அதுக்குள்ளே நம்ம நம்ம போகலை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி தேர்தலுக்கு முன்னாடி நம்ம எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி மீது விமர்சனம் வச்சோம், இப்போ ஏன் அதை வைக்கலன்னா அது இப்போ தேவையில்லை. தேர்தலுக்கு பிறகு தோல்வி நிர்ணயிக்கப்படுகிற பொழுது, வெற்றி நிர்ணயிக்கப்படுகிற பொழுது பலம் பலவீனத்தை பற்றியும் கடுமையாக நம்ம விமர்சனம் வைப்போம். அது யாருக்கும் நம்ம அச்சப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம். இப்போ துறையூர், திருச்சி மாவட்டத்தில் துறையூர் புறநகர் வடக்கு மாவட்டத்தில் பரஞ்சோதி மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் சந்திரமோகன் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக களத்தில் நிற்கிறாரு. ரொம்ப இயல்பான மனுஷன், பச்சை பிள்ளை மாதிரி. அவரெல்லாம் வெற்றி பெற்றாருன்னா கண்டிப்பாக கொண்டு போய் இந்த மனுவை செஞ்சு கொடுங்கன்னு கொஞ்சம் காட்டமாக பேசினா கூட செஞ்சு கொடுக்குறப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல மனிதர். அந்த மனிதரெல்லாம் நம்ம வெற்றி பெற வைக்கலன்னா இனிமேல் நம்ம வந்து என்ன பாவம் செய்ய போ கொஞ்சம்னு தெரில. அவரை வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை, மக்களுடைய கோரிக்கை. சரி, இப்போ துறையூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே, பெரம்பலூர் நாடாளுமன்றத்துக்குள்ளே இருக்கக்கூடிய துறையூர் சட்டமன்ற தொகுதி நகரத்தில் கிளை செயலாளர்களே இல்லாத வார்டு இருக்குது. அது என்னன்னா பதினஞ்சு, பதினெட்டு, பதினொன்று, ஒன்று, அஞ்சு, இருபது இந்த வார்டுகளில் கிளை செயலாளரே இல்லைங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றரை கோடி தமிழர்கள் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற பெருமையாக நீங்கள் பீத்திக்கிட்டு என்ன பண்ணுறது? இங்கே திருச்சி மாவட்டத்தில் புறநகரில் பரஞ்சோதி மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய பகுதியில் பதினஞ்சாவது வார்டு, பதினெட்டாவது வார்டு, பதினொன்றாவது வார்டு, ஒன்றாவது வார்டு, அஞ்சாவது வார்டு, இருபதாவது வார்டு கிளை செயலாளர் இல்லைங்க. இவற்றில் நகர செயலாளர் அமைதி பாலு தனக்கு வேண்டியவர்களை பொருளாளராக நியமித்து ஓட்டுக்காக கொடுக்கப்படும் நோட்டீஸ் வைட்டமின் பா தனக்கு பாதி கொடுக்குமாறு கூறியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே அமைதி பாலு அவர் வெள்ளாளராக பிள்ளை மாறான்னு தெரில, அவரை பற்றி நம்ம செய்தி போட்டிருந்தோம். எந்த மாறாக இருக்கட்டுங்க, நம்மள்கிட்ட இங்கே என்ன மிரட்டி மீன் பிடிக்க முடியாது. உண்மை செய்தியை ஊருக்கு உலகுக்கு அம்பலப்படுத்துகிறோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரலாறு காணாத துரோகங்களை ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், தொகுதி செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள் செய்கிறாங்க. இதை நம்ம திருச்சியாக இப்போ நம்ம செய்தியாக போட்டோம்னா அவர் சொல்லி போட்டாங்களா, இவர் சொல்லி போட்டாங்களா, செவர் சொல்லி போட்டாங்களா, எவர் சொல்லியும் போடணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், நிர்வாகிகள் தகவல் சொன்னாங்கன்னா அந்த செய்தி போடவே மாட்டேன்.
நிர்வாகிகள் சொன்னாங்கன்னா போட மாட்டேன். நிர்வாகிகள் வந்து எனக்கு பத்து ரூபா கிடைக்கணும் கிடைக்கலங்கிற லாபத்தில், சுய லாபத்தில், தன்னலத்தில், பொதுநலம் அல்லாத நிலைமையில சொல்லுவாங்க. ஆனால் தொண்டர்கள், கிளை செயலாளர்கள் இந்த கட்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த தொண்டர்கள், கிளை செயலாளர் சொல்லக்கூடிய செய்தியை தான் நம்ம வெளியிடுற மாதிரி நம்மளா செய்தி வெளியிடல. தொட்டியத்தில் ஏற்கனவே ஒன்றிய செயலாளர்கள் சில வேலை பண்ணிட்டீங்க, மண்ணச்சநல்லூரில் சில வேலைகள் பண்ணிட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருபது லட்சம் முப்பது லட்சம் பணம் வாங்கி அதை மறுபடியும் கொண்டு போய் பரஞ்சோதி கண்டித்து சத்தம் போட்டு கை கைகலப்பு வந்து மறுபடியும் ஒன்றிய செயலாளர் கொண்டு போய் பரஞ்சோதிக்கிட்ட பணம் கொடுத்ததாக கூட ஒரு தகவல். ஏற்கனவே அஞ்சு கோடி பணத்தில் ஒரு கோடியை மட்டும் மாட்டிக்கிட்டதாக கணக்கு காமிச்சு நாலு கோடி அமைக்கிட்டீங்க. அது உங்களுடைய கட்சிக்காரங்களே சொல்லி கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அப்பா, இவ்வளோ விஷயங்களுக்கு மத்தியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் இனி கரை சேருமா அப்படிங்கிறது ரொம்ப சந்தேகமாக இருக்கும். கட்டுக்கோப்பு இல்லாத ஒரு கட்சி, கட்டுக்கோப்போடு இருந்த, இராணுவ கட்டுக்கோப்போடு இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வலுவிழந்து நிற்குதுன்னா அதுக்கு கிளை வரை இருக்கக்கூடிய தொண்டர்கள், கிளை செயலாளர்கள் வலுவாக இருக்காங்க, உறுதியாக இருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு போடணும். பெரம்பலூரில் மட்டும் இல்லை, நாற்பது தொகுதிகளையும் நம்ம வெற்றி அடைக்கணுங்கிற ஒரு வெறியில், ஆதங்கத்தில், உத்தகத்தில், புரட்சியில் இருக்காங்க. ஆனால் நிர்வாகிகள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போதும் சம்பாரிச்சுக்கிறீங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போதும் நீங்கள் வந்து ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ட்ட நீங்கள் பங்கீடு வாங்கிக்கிறீங்க. திருச்சி மாவட்டத்தில் அமுதா ஜெயராமன் ஒரு மாவட்ட கவுன்சிலர் ஒருத்தர் இருந்தார் அதிமுகவில். அதிமுகவில் இருப்பார். அதிமுக வந்தால் கரவேட்டி கட்டுவார். அதிமுக ஆட்சி முடிஞ்சு திமுக வந்துச்சுன்னா கரவேட்டி கட்டி தூக்கி எறிஞ்சிட்டு அப்படியே திமுக காட்டவங்கள்ட்ட டெண்டர் எடுத்துட்டு நல்லா சம்பாதிப்பார். திமுகவில் கே நேரு அவருடைய வகையறா மணவாடு அப்படிங்கிறதுனால அவர் மூலியமாக இவருக்கு அருண் நேரு அவர்களுக்கு வெற்றி பெறுவதற்கு அவர் அவருக்கு ஆதரவாக திராவிட தன்னுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர்கள் எல்லாத்துலையும் விலை பேசி பத்து லட்சம், இருபது லட்சம், ஐம்பது லட்சம் அப்படின்னு சொல்லி பணம் வாங்கி கொடுக்குறது தான் அவருடைய வேலையே. ஆக மொத்தத்தில் ஒரு பைனான்சியர், ஒரு கணக்கு பிள்ளை, திமுகவுக்கு கணக்கு பிள்ளை. எப்படி அம்மையார் சசிகலாட்ட எடப்பாடி பழனிசாமி கணக்கு பிள்ளை வந்து முதலமைச்சர் பதவி வாங்கினாரோ அதே போல் ஜெயராமன் வந்து ஒருவேளை அமைச்சராக இருவாரோ திமுகவில், ஆனாலும் ஆகலாம், சேர்ந்து ஆகலாம். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இவ்வளவு தில்லு வேலைகள் நடக்குது. இதுக்கு மத்தியில் வார்டு பதினெட்டில் கழக பொதுச் செயலாளர் துறையூருக்கு பிரச்சாரத்துக்கு வந்த பொழுது நானூறு நோட்டீஸ் என்று கூறி யாருக்கும் அதை விநியோகம் செய்யவில்லை என்று கேள்வி எழுந்துள்ளது. இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அளவுக்கு துரோகங்களை நீங்கள் தொடர்ந்து சந்திச்சுட்டே வர்றீங்க. உங்களுடைய கட்சியில் முத்தரையர் இல்லை, முக்குளத்தூர் இல்லை, வன்னியர் இல்லை, எந்த நிர்வாகியாக இருந்தாலும் சரி, குடும்ப கவுண்டர் எந்த வன்னிய நிர்வாகியாக இருந்தாலும் ஏன் விலை போகிறீங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னா இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை குச்சியை கூட பிடிக்க முடியாது. இந்த துரோகங்களில் நீங்கள் நீடிச்சிங்கன்னா ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. மீண்டும் இன்ப நிதியை கூட முதலமைச்சர்னு கொண்டு வந்து பாசறையில் கொண்டு வந்து இன்ப நிதியை முதலமைச்சராக்கிட்டு போயிடுவாங்க. அப்படி தான் நடக்க போகுது. அதுக்கு வழிவகுக்கக்கூடிய வகையில் தான் எடப்பாடி பழனிசாமி கட்சி நடத்துகிறாரு. எடப்பாடி பழனிசாமியை கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தப்பிக்கிறதுக்காண்டி எல்லா பகுதியிலும் டம்மியான வேட்பாளர் நிப்பாட்டுறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் நம்ம தேர்தலுக்கு முந்தைய பகுதியில் நம்ம வெளியிட்டிருந்தோம். இப்போ அதுக்கான அந்த செய்தி போடுறதுக்கு நமக்கு அது இல்லை. ஏன்னா ஒரு கட்சியை நம்ம நொந்து நூடுல்ஸாக இருக்கும்போது அது போய் கொண்டு போய் குச்சியை குத்தி புண்ணாக்குற வேலை நம்ம பண்ணலை. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி மீது, இளங்கோவன் மீது ஆயிரம் விமர்சனங்களை நான் வச்சுருந்தேன், எப்போதுமே வைப்பேன்.
கட்சியை வலுவாக கட்டுக்கோப்பாக கண்டு போக கொண்டு போகவில்லை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி, வலுவாக இருக்கக்கூடிய கட்சி, இராணுவ கட்டுக்கோப்போடு இருக்க வேண்டிய கட்சி, அந்த கட்சியை இப்படி வலுவிழுக்கிற வகையில் இந்த ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள்லாம் கே நேருவிடம் ஜெயராமன் அவர்கள் மூலமாக பத்து லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம் என்று பணம் வாங்கியிருக்கிறார்கள். வாங்கலைன்னா வேலை க களப்பணிகளுக்கு சரியாக செஞ்சுருக்கணும்ல. மண்ணச்சநல்லூர் பகுதியில் எந்த இடத்துல சுவர் விளம்பரம் இருக்குது, எந்த இடத்துல களப்பணி செஞ்சுருக்காங்க? அப்படி துரோகங்களை தொடர்ந்து செஞ்சு கொண்டு இருக்கிற அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரும் காலகட்டங்களில் ஆட்சியை பிடிக்கும், குச்சியை பிடிக்கும், ஒற்றை விரலில் ஓங்கி அடிப்போம்னு edappadi palanisamy சொல்வதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நீங்கள் அப்படி ஓங்கி அடிக்கக்கூடிய ஒரு வேலைகளை நீங்கள் செய்தது செய்வது உண்மையானால் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் சந்திரமோகன் அவர்களை நீங்கள் வெற்றி பெற வைங்கள், நானும் புரட்சி தமிழர் என்று சொல்ல தயாராக இருக்கேன். ஆமாம், நல்ல ஒரு மனிதர், அருமையான வேட்பாளர், பொது வேட்பாளராக மக்கள் தேர்வு பண்ணியிருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தாலும் சந்திரமோகன் அவர்களை பொது வேட்பாளராக எல்லோருமே ஏற்றுக்கொண்டு நாங்கள் ஒரு புரட்சிகர பயணமாக இருக்கிறோம், தமிழ் குடிகளுக்கு அரசியல் அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இருக்கோம், தமிழ் குடிகளுக்கு மாவட்ட அறங்காவல் குழு தலைவர் பதவி கிடைக்கணும், தமிழ் குடிகளுக்கு மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் திமுக ஒன்றிய செயலர் பதவி கிடைக்கணும், மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் சேர்மனாக வந்து கிடைச்சிருக்கணுமே. ஆக தமிழர்கள் காலங்காலத்திற்கு அடிமையாக இருக்கக்கூடியதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அடிமையாக போகக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலர், நகர செயலாளர்கள் அடிமையாக இருக்கீங்களே, இதுக்கு நீங்கள் வேறு ஏதாவது வேறு ஏதாவது தின்னுட்டு போயிடலாமே. இப்போ இந்த அளவுக்கு ஆதங்கமாக நான் பேச வேண்டிய அவசியம் என்னங்க இருக்குது? நான் எந்த கட்சியும் சாராதவங்க. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவருடைய ஆளுமையை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய ஆளுமை போல இந்த உலகத்தில் எந்த அரசியல்வாதியும் இருக்க முடியாது, எவனுக்கும் தகுதி இல்லை. அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு இருக்கக்கூடிய தகுதியும் திராணியும் அந்த ஒரு ஆண் ஆன்மீக அரசியலும் சரி, ஒரு இரும்பு பெண்மணி இரும்பு இரும்பு பெண்மணியாக இருந்ததிலும் சரி, அந்த அம்மா மாதிரி இனிமேல் அரசியல் செய்ய ஒருத்தன் பிறந்து வரணும், வாய்ப்பே கிடையாது, எவனாலையும் முடியாது. தன்னை புரட்சி தமிழர் என்றும் பெரிய எம்ஜிஆர் என்றும் ஜெயலலிதா என்றும் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாருமே பீத்திக்கலாம். ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் போல ஒருவனாலும் அரசியல் செய்ய முடியாது. இனி ஒருத்தன் பிறந்து வரணும், அது இனிமேல் சாத்தியமே கிடையாது. அவங்களோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இராணுவ கட்டுக்கோப்போடு என்கிற ஒரு நிலைமை முடிஞ்சு போச்சு, சொல்லி முடிஞ்சு போச்சு. என்னங்க அவ்வளோ அநியாயங்க பண்றீங்க? ஒரு வெற்றி பெற வேண்டிய வேட்பாளரை இப்படி போய் பந்தாடுறீங்களே, வேதனை அல்ல? அந்த வேதனையிலையும் ஆதங்கத்திலையும் தான் நம்ம அந்த செய்தியை போடுறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கரை சேரணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா இந்த அமைதி பாலா குமேதி பாலா, அதுபோல் மண்ணச்சநல்லூரில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலர், மாவட்ட செயலர், அவங்களுக்கெல்லாம் வேறு பொறுப்பு, இன்னும் கொஞ்சம் உயர்ந்த ப பதவி, வேறு பதவி கூட கொடுங்க, மாநில அளவில் கூட கொடுங்க. மாவட்ட செயலராக ஒன்றிய செயலராக வேறு ஆள் மாற்றுங்க. திருச்சியில் மாநகரத்தில் வந்து கே என் நேருவை எதிர்த்து அரசியல் பண்ணுறதுக்கு தெம்பு இல்லை, திராணி இல்லைன்னு நம்ம செய்தி போட்டோம்னா அவர் சொல்லி போட்டாரா, இவர் சொல்லி போட்டாரா, செவர் சொல்லி போட்டாரா, எவர் சொல்லியும் செய்தி போடணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. எனக்குன்னு சுய புத்தி இருக்குது. நான் இருபது ஆண்டு காலம் பத்திரிகை துறையில் இருக்கேன். யாரையும் நான் வச்சு பார்க்க மாட்டேன், எல்லாத்தையும் வச்சு செஞ்சுட்டு செய்தியை போட்டுட்டு போயிட்டே இருப்பேன். யாரை வச்சு நம்ம கஞ்சி குடிக்கிறதில்ல. ஆனால் பழைய சோறு முருங்கைக்கிற அந்த மாதிரி நம்மளும் வந்து விவசாயம் போக்குவரத்துங்க, நம்ம விவசாய குடும்பத்தை சார்ந்தவன், நம்ம ஒரு பத்திரிகையாளனாக இருக்கோம். சும்மா யூடியூப்பில் டக்குன்னு உடனே நம்ம பேசிடல. ரவீந்திரன் துரைசாமி இந்த மாதிரி சென்னையில் உட்காந்துக்கிட்டு பாஜக பாஜகவுக்கும் ஆதரவாக பேசிக்கிட்டு, நாம் தமிழர் கட்சிக்கும் ஆதரவாக பேசிக்கிட்டு, ஏ டீம் பி டீம்னு பேசிக்கிட்டு இருக்கிறது நமக்கு ஆள் கிடையாது.
எந்த கட்சிக்காவது நான் ஆதரவாக பேசுகிறேன்னா, எந்த கட்சியில் இருந்தாலும் வேட்பாளர் நல்ல வேட்பாளராக இருந்தால் அவங்களுக்கு ஆதரவாக பேசுவோம். நாம் தமிழர் கட்சியில் காளியம்மா நல்ல வேட்பாளர், தென்காசியில் மதிவாணன் நல்ல வேட்பாளர், அதெல்லாம் நம்ம சொல்கிறோமே. அதுபோல தான் எந்த கட்சியும் நமக்கு கிடையாதுங்க. எல்லா கட்சியிலையும் நல்ல மனிதர்கள் இருந்தால் அவங்கள பாராட்டி நம்ம செய்தி போடுவோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் திருச்சியில் மையப்பகுதியில் தமிழர்களுக்கு அரசியல் அதிகார பகிர்வு, அது அரசியல் அதிகாரம் கிடைக்கவில்லை. ரெட்டியார்கள் வந்து ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. இரண்டு சதவீதம் இருக்கக்கூடிய ரெட்டியார்கள் அதை அரசியல் அதிகாரத்தை பறித்து கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் ஒரு முத்திரையருக்கோ முக்குலருக்கோ தேவந்தருக்கோ குறும்பக்கோட்டருக்கோ வன்னியருக்கோ வேளாளருக்கோ இவர்களுக்கெல்லாம் கொடுக்காமல் ரெட்டியார் சமுதாயம் பறித்து கொண்டது. அந்த மா மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் பதவியே ஒரு முத்திரையருக்கு கொடுங்க. காடுவெட்டி தியாகராஜன் இருக்காரு எம்எல்ஏ, திருவரங்க எம்எல்ஏ பழனியாண்டி இருக்காரு, ரெண்டு பேர்த்தையும் ரெண்டு எம்எல்ஏ இருக்காங்க முத்திரையரில். கூப்பிட்டு வச்சு யாருக்காவது ஒருத்தர் கொடுக்கணும். ஏன்னா உங்களில் ஒரு ஆள் தேர்வு பண்ணி கொண்டு வாங்கப்பா, ரெண்டு பேர் கலந்து பேசின்னு சொல்ல வேண்டியதானே. எதுக்கு நீங்கள் ரெட்டியாரை எதுக்கு தேர்வு பண்ணீங்க? மெடிக்கல் முரளி என்ன அவ்வளோ பெரிய ஆன்மீக சிந்தனவாதியா? அவர் தவிர வேறு யாருக்குமே இல்லையா? அப்போ இவ்வளவு அரசியல் அதிகாரங்கள் எல்லாம் பறிக்கப்படுகிறதுங்கிற ஆதங்கத்தில் நம்ம செய்தி போடுறோம். ஆனால் இங்கே வந்து துறையூரில் அமைதிபாலிலேருந்து, மண்ணச்சநல்லூரில் ஜெயக்குமார்லேருந்து, பரஞ்சோதியிலேருந்து நீங்கள் வந்து நடுநிலையான அரசியலை செய்யணும். யாரையும் நம்ம குறைச்சி பேசலைங்க. பரஞ்சோதி கூட என்னை பேசியிருக்காரா, என்னை அவன் வேணும் பேசியிருக்காரு, பரவாயில்ல. அவருடைய அவரை விட நான் சின்ன பையன் தான், வயசில் சின்னவன், என்னை வந்து பேசலாம், ஒன்றும் இல்லை. தமிழ் குடியை சார்ந்தவர் என்னை பேசுறதுக்கோ திட்டுறதுக்கோ அவருக்கு உரிமை உண்டு, பேசட்டும். ஆனால் பிற மாநிலத்தவர் என்னை பேசுறதுக்கோ அதிகாரம் பண்ணுறதுக்கோ எனக்கு ஆள் கிடையாது, அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஆனாலும் தமிழ்நாட்டிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுமையோடு இருக்க வேண்டிய கட்சி. அந்த கட்சி ஆளுமை இழந்து edappadi palanisamy என்ற ஒரு புரட்சி தமிழர் என்று பட்டம் கொடுத்திருக்கிற அவரால் இந்த ஆளுமை இல்லாத நிலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நிலை நீடித்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குச்சியை கூட பிடிக்க முடியாது. களை களை எடுக்க வேண்டும். அப்படியான ஒரு நிலைமை இருக்கிறது. நல்ல ஒரு வேட்பாளர் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை போட்டியிடக்கூடிய சந்திரமோகன் அவர்களுக்கு இவ்வளவு துரோகங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். தன்னெழுச்சியாக கிளர்ச்சியை பொதுமக்கள் மத்தியிலே, ஜனநாயகத்திலே இருக்கக்கூடிய பொதுஜன வெகுஜன மக்கள் மத்தியிலே தமிழ் குடிகள் அனைவரும் வெகுண்டெழுந்திருக்கிறார்கள். அந்த வெகுண்டெழுந்தது வெற்றியை தர வேண்டும் என்றுதான் நினைக்கிறோம். காலம் பதில் சொல்லும் என்ன நடக்கப் போகிறது. துரோகிகள் எல்லாம் கலை கலையை கலைந்தெடுக்கப்பட்டு நல்ல நிர்வாகிகள் நியமிப்பார்களா? திருச்சியில் வந்து கே என் நேருவை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய மாநகர பகுதியில் நல்ல ஒரு மாவட்ட செயலாளர், நல்ல ஒரு நிர்வாகிகள்லாம் நியமிக்கணும். என்னெல்லாம் உண்மையாகவே நான் அதுக்கெல்லாம் பதவிக்கு ஆசைப்படலங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். என்னெல்லாம் வந்து திருச்சியில் மாநகர பகுதியில் என்ன கொடுத்தீங்கன்னா எனக்கு மாநகரத்தில் கே என் நேருவை எதிர்த்து போட்டியிட எனக்கு சீட்டு வேணும்னு கேட்பேன். அந்த துணிச்சலும் தெம்பு இருக்கணுங்க. ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர்களை எதிர்த்து பேசக்கூடிய தெம்பு இல்லாதவர்கள் நீங்கள் எதற்காக ஒன்றிய செயலராக, மாவட்ட செயலாளராக, நகர செயலாளராக எதற்கு நீங்கள் இருக்கிறீர்கள்? மாநகர பகுதியாட்டுக்கும் திருச்சி, மண்ணச்சநல்லூர், உறையூர், துறையூர், குளித்தலை, இந்த பகுதியில் எதுக்கு நீங்கள் பொறுப்பாளராக இருக்கீங்க? எந்த ஒன்றிய செயலாளரும் கே என் நேரு அவர்களை பெயர் சொல்லி கூட நீங்கள் சொல்ல முடியாத தெம்பும் திராணியற்றவர்களாக இருந்தால் அந்த பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு நீங்கள் திமுக போய் சேர்ந்துடலாம். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நல்ல ஆளுமையோட கட்சியோட கட்சியாக இருக்கணும். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய சந்திரமோகன் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பினை கொடுக்கக்கூடிய ஒரு தன்னெழுச்சி புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. அந்த புரட்சி வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று தான் நாம் நம்புகிறோம். என்ன நடக்கப் போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.